Hello friends, welcome to Lavan happy family. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களை நம்ம எப்படி அற்புதமாக வளர்க்கலாம், அவங்கள எப்படி டேக்கிள் பண்ணுறது, நான் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபஸ்ட்டு முதல் குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டாவது குழந்தை பிறந்த வரைக்கும் பிறக்கிற வரைக்கும் அவன் வந்து நார்மலாக அவன் பாட்டுக்கு விளையாடுவான், அவன் பாட்டுக்கு சாப்பிடுவான், அந்த மாதிரி தான் இருந்தான். எனக்கு எந்த தொந்தரவுமே இல்லை, நான் பாட்டுக்கு ஃப்ரீயாக தான் இருந்தேன். ஆனால் அதே வந்து ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அடம் பண்ணி, அதாவது இவனை தூக்குறப்ப அவனை வந்து கொ கொஞ்சம் சொல்கிறது, தூக்க சொல்கிறது, அந்த மாதிரி அது இயல்பு தான். இருந்தாலும் அந்த குறும்புத்தனம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவனும் சின்ன பையனும் வளரும்போது பார்த்தீங்கன்னா, சின்னவன் வந்து பெரியவனோட ரொம்ப ஒரு ஒரு செகண்ட் கூட அவன் சும்மா இருக்க மாட்டான், ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பான். அப்படி இருக்கிறப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தையும் மேனேஜ் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சில நேரத்தில் நான் அடித்து கூட போட்டுருவேங்க. எனக்கு அது கஷ்டமாகவும் இருக்கும். ஐயோ குழந்தைய அடிச்சிட்டோமே அப்படின்னு கஷ்டமாக இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசனை பண்ணிகிட்டே இருப்பேன். அப்புறம் நிறைய வீடியோஸ் பார்க்குறது, என்ன சொல்லுவாங்க டாக்டர்ஸு, அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா குழந்தைங்கள அடிக்கக்கூடாது, நம்ம வேறு மாதிரி இது பண்ணணும், அவங்கள வந்து டேக்கிள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. அதெல்லாம் நம்ம ஆனால் அந்த சமயத்தில் நம்மளால் அதை யூஸ் பண்ணவே முடியாது. டக்குன்னு நம்மளுக்கு அந்த செகண்டில் நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை தான் நம்ம பண்ணுவோம் இல்லையா. அந்த மாதிரி தான் நானும் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து சில நேரத்தில் அழுகையே கூட வந்துருங்க, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரின்ட்டு அப்புறம் நான் இன்னொரு வீடியோ பார்த்தேன். அதாவது எப்படின்னா, தூங்கும்போது நம்ம குழந்தைங்க எப்படி நம்ம இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து அவங்க கொஞ்சம் அரை தூக்கத்தில் இருக்கும்போது அதை சொல்லுங்க, அதை வந்து அவங்க வந்து அதே மாதிரி அவங்க வந்து அழகாக மாறுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்தேன். சரி, அதை என்ன பண்ணுறேன், அது ஆக்சுவலாக வந்து நான் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள குழந்தையா இருக்கிறப்ப இந்த தொட்டிலில் போட்டு ஆட்டும் போதும் நான் அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணுவேன். பேசுகிறது குழந்தைங்கள்ட்ட வந்து, நீ ரொம்ப அழகான குழந்தை, அம்மா பேச்சை கேட்குற, ரொம்ப அறிவாக இருக்கிற, அறிவாக அழகாக பேசுகிற, சீக்கிரமாக நீ பேசிட்ட, நல்ல சத்துள்ள சாப்பாடை நீ சாப்பிட்ற, அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவேன். தாலாட்டாவும் நிறையா அந்த மாதிரிலாம் பாடுவேன், அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். அதே மாதிரி இதை என்ன பண்ண அப்படின்னா, நைட் தூங்குறப்ப அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பித்தேன். ஏன் தம்பி நீ இப்படி பண்ணீங்க, இப்படி பண்ணலாமா, அம்மா கஷ்டமாக இருக்குல்ல அப்படின்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பித்தேன். அதனால இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை வந்து அவங்களே ரியலைஸ் பண்ணுறாங்க, சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் சொன்னீங்கல்லம்மா, நான் இனிமேல் அதெல்லாம் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, மறுநாள் அதே தான் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியுது.
அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, குழந்தைங்க நம்ம வந்து தூங்க வைக்க போகிறப்ப தூங்குறப்ப கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்கும்ல, அந்த சமயத்தில் என்ன பண்ணுங்க, சொல்லுங்க, நீ வந்து அழகான குழந்தை, நல்ல குழந்தையா இருக்க, நீ சொல்கிறதெல்லாம் கேட்குற, ஆனாலும் நீ ஏன் இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படியே பாலிஷாக கொண்டு போங்க. அந்த மாதிரி சொல்லுங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை சொல்ல சொல்ல அவங்களே அதை விரும்பி கேட்பாங்க. அம்மா நீங்கள் ஏம்மா இன்னைக்கு இதை சொல்லலை, ம் சொல்லுங்கம்மா, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குறப்ப நீங்கள் இன்னும் அதிகமாக சொல்லுங்கள். அதே மாதிரி காலையில் எந்திரிக்கிறப்ப அவங்கள எழுப்புற எழுப்புறப்பையும் நீங்கள் இந்த மாதிரி சொல்லுங்கள், நீ யாரையும் அடிக்கக்கூடாதுப்பா, யாரையும் வந்து நீ வந்து தள்ளக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க அதெல்லாம் பண்ணுறது நார்மலுங்க, எல்லா குழந்தைங்களும் அது பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாரும் இப்போ சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிடிச்சி தள்ளுறது, இல்லை கிள்றது, கடிக்கிறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லுங்க. ரொம்ப அறிவாக இருக்க, அதாவது குழந்தைங்கள நீங்கள் எப்பயுமே என்ன பண்ணுங்க, ஹக் கட்டி பிடிச்சி அவங்கள கொஞ்சுங்க. ஏன்னா அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதுவும் ரெண்டு குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ரெண்டு குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்களுமே இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, சரிங்களா? அது மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது அவங்கள்ட்ட நல்ல மாற்றம் தெரியும். இது ஏன்னா நீங்கள் என்னதான் அடித்தாலும் சரி, இல்லை கண்டிச்சிட்டிங்க அப்படின்னாலும் அடுத்த செகண்ட் என்ன பண்ணுங்க, அவங்கள தூக்கி கொஞ்சி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதாங்க, அதனால தான் நான் இப்படி அம்மா பண்ணேன் அப்படின்னு சொல்லுங்க. அதை அவங்க புரிஞ்சுக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி, அவங்க பண் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, நம்ம ஃபாலோ பண்ணாலும் அது வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு செட் ஆகும், ஒரு சில குழந்தைங்களுக்கு செட் ஆகாது. அதனால ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி தான். அது வந்து பெற்றோர்களான நம்ம நமக்கு தான் வந்து அவங்க எப்படி அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நம்ம அதை அதை தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறோம். அப்போது நான் வந்து இப்படி தான் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அந்த காலையில் டைமில் சொல்கிறது, இல்லை நைட்டு படுக்கிறப்ப சொல்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பித்து இப்போ கொஞ்சம் நல்லாவே சேஞ்சஸ் தெரியுது. அதே மாதிரி நானுமே என்ன நிறையா மாற்றிருக்கேன். கொஞ்சம் ரொம்பலாம் அடிக்கிறதில்ல, அந்த மாதிரிலாம் பண்ணுறேன். அதாவது அவங்கள இப்போ ரொம்ப கோவம் வந்துருச்சு, அவங்க ஏதோ பண்ணுறாங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம போய் சடனாக போய் அவங்கள போய் அடிக்க போனாலும் டக்குன்னு அப்படியே எனக்குள்ளே ஒரு குரல் சொல்லுது, ஓகே ஓகே அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே காம் ஆகிட்டு அவங்கள்ட்ட த அவங்களுக்கு தகுந்த மாதிரி அப்படி பேசுறது. அந்த மாதிரி நம்மளை வந்து குழந்தைங்கள கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து அப்படியே மோல்டு பண்ணி கொண்டு வரணுங்க. அதுதான் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
அதே மாதிரி படுக்க போகிறப்போ ஒரு நல்ல கதைகள் சொல்கிறது, இதுவுமே அவங்களுக்கு வந்து அவங்களோட வளர்ச்சிக்கும் இது ரொம்ப உதவும். அவங்களோட அந்த க்ரியேட்டிவிட்டி திங்ஸ் க்ரியேட்டிவிட்டி நல்லா வளரும். ஏன்னா நம்ம அதே மாதிரி நிறைய சாமி கதை சொல்கிறது, இல்லை அப்படின்னா நைட்டில் படுக்கும்போது அந்த பெரிய மகான்களுடைய கதைகளோ இல்லை அறிவுரைகளையோ அப்படியே ஓட விடுங்க. அதை கூட கேட்பாங்க குழந்தைங்க, அம்மா இன்றைக்கி இதை போடலையா அப்படின்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா சா சாய்பாபாவோட இதெல்லாம் போடுவேன் நைட்டில். அதை கேட்பாங்க என் குழந்தைங்க, அம்மா அது போடலையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி நான் இந்த மாதிரி குழந்தைங்கிட்ட பேசுகிறதுனாலும் அதையும் கேட்பாங்க, அம்மா அது ஏம்மா சொல்லலையா அப்படின்னு அப்படியே என் குழந்தைங்களே எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண பண்ண என்ன ஆவாங்க அப்படின்னா அவங்க வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. நம்ம விவேகானந்தரே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப அதாவது சின்ன வயசில் ரொம்ப பயங்கரமாக குறும்பு பண்ணுவாராம். ஆனால் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஞானி ஆயிட்டார் இல்லையா? அந்த மாதிரி நம்ம சொல்ல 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 அவங்க அப்படியே அப்சர்வ் பண்ணி அதை வந்து அப்படியே அவங்க அப்படியே மாறிடுவாங்கங்க. அதனால் உங்கள் குழந்தைங்க எப்படியெல்லாம் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அவங்க ஒரு சிறப்பான குழந்தையா வரணும், ஒழுக்கமாக இருக்கணும், அது எல்லாமே சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த உயிரினத்தையும் நம்ம துன்புறுத்தக்கூடாதுன்னு அதை வந்து சொல்லிக் கொடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு தெரியாது, அதை வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை சொல்லுங்கள். அதே மாதிரி குட் டச் பேட் டச் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. நான் வந்து என் பசங்களுக்கு கண்டிப்பாக நீயும், அதாவது உன்னையும் யாரையும் டச் பண்ணக்கூட விடக்கூடாது, நீனும் யாரையும் டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தையும் உன்ன மாதிரி தான் அப்படியும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரி நம்மளால் என்னென்னலாம் நல்ல விஷயத்த அவங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியுதோ அப்படியெல்லாம் சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுக்கும்போது அவங்க வந்து அதை வந்து அப்படியே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க. அது நல்லாவே நான் பார்க்குறேன். அதனால் அந்த மாதிரிலாம் சொல்லி பழ வளங்க. வளர்க்கும் போது அவங்க கண்டிப்பாக அற்புதமான ஒரு குழந்தையாக வருவாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய சார்ட் வாங்கி அதில் அவங்களோட குழந்தைங்களோட ஒரு நல்ல குணம் அதெல்லாம் எழுதி வை எழுதி வைக்கலாம். அதுவும் ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். என்ன ஒரு நல்லா வந்து யாரையும் துன்புறுத்தக்கூடாது, அதே மாதிரி யாரையும் அடிக்கக்கூடாது, எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், அமைதியாக பொறுமையாக சாந்தமாக இருக்கணும். அந்த மாதிரிலாம் வாக்கியங்கள் கொஞ்சம் போல்டு பண்ணி எழுதி வச்சுட்டு அதை வந்து ஒவ்வொரு நாள் காலையிலையும் உங்களுக்கு படித்து காமிங்க. இல்லை படிக்கிற குழந்தைங்கன்னா அவங்கள படிக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி என்னென்ன முக்கியமான வார்த்தைகளெல்லாம் அதில் எழுதி வச்சுட்டு அதை அவங்கள வந்து படிக்க சொல்லுங்கள். படிக்க சொல்கிறப்ப அது அப்படியே மனசில் பதியும். அது காலையில் எந்திரிச்சோடனே அதை படிக்க சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க.
அந்த மாதிரிலாம் பண்ண சொல்லலாம். அதே மாதிரி உணவும் சொல்லிக் கொடுங்க. ஒரு நல்ல உணவை தான் நம்ம சாப்பிடணும். ஏன்னா இந்த உணவுங்கிறது எல்லாத்துலேயுமே அவங்களோட குணாதிசய குண அந்த குணத்தையும் வந்து அது தீர்மானிக்கும்னு சொல்கிறாங்க. அதனால கண்டிப்பாக உணவும் வந்து நான் நல்ல உணவுகளாக வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த காய்கறியெல்லாம் சாப்பிட்டா இது நல்லாயிருக்கும், இந்த உறுப்பு நல்லாயிருக்கும், கேரட் சாப்பிட்டா கண் நல்லாயிருக்கும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, முருங்கைக்கீரை சாப்பிட்டா உடம்புக்கே நல்லது, அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிக் கொடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு சாப்பிடாட்டியும் அவங்க அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் நம்ம நம்ம பேரண்ட்ஸாக அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் சொன் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா அவங்க வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவாங்க. அதே மாதிரி அவங்களோட வேலையை அவங்கள செய்ய சொல்லுங்கள். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாரும் பண்ணுற தப்பு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஐயோ நம்ம குழந்தை எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நம்மளே பார்த்து பார்த்து செய்கிறோம். அந்த மாதிரி வேண்டாம். ஏன்னா இப்போ நீங்கள் நம்ம வந்து அப்படி பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்க வந்து அவங்களோட வேலையையே செய்யறதுக்கு ரொம்ப அலுப்புப்படுறாங்க, நம்மளை எல்லாத்துக்கும் எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். இதை நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்தே இதை வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க. நானே என் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா, தண்ணி வேணும்னு கேட்டால் நீனே போய் எடுத்து குடி அப்படின்னு சொல்லிடுவேன். அவங்களும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவங்களே போய் எடுத்து குடிச்சுக்குவாங்க. அதே மாதிரி சாப்பிட்ட தட்டை அவங்கள தான் நான் கொண்டு போய் போட சொல்லுவேன். அதே மாதிரி சாப்பாடு போட்டு போட்டு வச்சுட்டு வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவேன். சூடாக இருந்தால் மட்டும் நீங்கள் கொண்டு போய் கொடுங்க, சரிங்களா? அந்த மாதிரிலாம் நீங்கள் பழக்கப்படுத்துங்க. வா நம்ம லைஃப்பில் என்னென்னலாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோமோ அது அவங்க காலம் முச்சோடும் அது வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி அம்மாவுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் நீனு அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன வேலைகளை கொடுங்க. அப்போ தான் அந்த குழந்தைங்க வந்து எல்லாத்துலேயும் அவங்க வந்து சிறப்பாக வருவாங்க. அது ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரியணும், சரிங்களா? அதே மாதிரி பேரண்ட்ஸ் நம்ம வந்து அவங்கள வந்து அடிக்கடி வாழ்த்துங்க. ரொம்ப குழந்தைய வந்து நல்லா வாழ்த்துங்கன்னு சொல்கிறேன். நீ வந்து ரொம்ப அடிக்கடி இதை சொல்லிகிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிக்கடி இதை சொல்லுங்க. நம்ம வாழ்த்துறது வந்து அவங்களுக்கு வந்து நல்லா அது போய் சேரும்னு சொல்கிறாங்க. அதனால் இப்படி சொல்ல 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 பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிப்பாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான குழந்தையாக வருவாங்க, சரிங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் எதா எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.
முக்கியமான விஷயம், குழந்தைங்க முன்னாடி நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை நான் கண்கூடாக பார்த்தேன். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு கோவத்தில் நம்ம பிடிச்சவங்கள்ட்ட நம்ம பேசும்போது அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி அதை அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம இப்போ கோ கோவப்படுறோம் இல்லை திட்டுறோம் அப்படின்னா இவங்களும் அதே மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க. அதனால ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதை வந்து மாற்றிட்டுருக்கோம். நான் நான் மாற்றிட்டுருக்கேன். அதனால் நம்ம வந்து என்னென்னலாம் பண்ணுறோமோ அவங்க முன்னாடி நம்ம வந்து யார்ட்டையாவது பேசும்போதோ, அது அவங்க பிடிச்சவங்களா இருக்கலாம், இல்லை பிடிக்காதவங்களா இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் வந்து குழந்தைங்க முன்னாடி பேசும்போது நம்ம பார்த்து பேசணும். ஏன்னா நம்மளை பார்த்து தான் அவங்க நிறைய விஷயங்கள் கற்றுக்குறாங்க. நிறைய விஷயங்கள் என்ன, எல்லா விஷயமும் நம்மளை பார்த்து தான் கற்றுக்குறாங்க. அதனால் அப்படி நீங்கள் பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள எதுவும் ப்ராப்ளம் இருந்தாலும் அதை வந்து அவங்களுக்கு முன்னாடி நம்ம காட்டக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதையும் நான் வந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு அவங்க ரியாக்ட் பண்ணுறதை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். இதையுமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஏதோ நம்மளுக்குள்ள சண்டைகள் இருந்தாலுமே அவங்க முன்னாடி பேசுகிறத வந்து கம்மி பண்ணிக்கணும். அப்புறம் குழந்தைங்கள்ட்ட அடிக்கடி சொல்லுங்கள், எல்லாட்டையும் மரியாதையாக பேசணும், மரியாதையாக பழகணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதே மாதிரி வாங்க போங்கன்னு பேச சொல்லுங்கள். சில குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, அம்மா அப்பா நீ வா இங்கே போ அப்படிங்கிறாங்க. அது வந்து ஓகே, அது வந்து அவங்கவுங்களோட விருப்பம். இருந்தாலும் எனக்கு வந்து என்ன கேட்டால் எல்லாரையும் வாங்க போங்கன்னு கூப்பிடுறது நல்லது. எனக்கு நான் அதுதான் சொல்வேன். ஏன்னா நீ வந்து உன்னோட குழந்த சின்ன வயசாக இருந்தாலும் நீ வாங்க போங்கன்னே கூப்பிடு அப்படின்னு சொல் சொல்கிறேன். ஆனாலும் இருந்தாலும் இன்னும் ஃபாலோ பண்ணுறதில்ல, ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க தான். ஆனாலும் நான் தினமும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். பார்க்கலாம் அவங்க அதை வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க நாளடைவில் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, அவன் இவன் தான் பேசிக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் அப்பப்போ சொல்லிட்டு தான் இருக்கிறோம். பார்க்கலாம், அதுவும் நான் மாறும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கொஞ்சம் நல்ல விஷயங்களை நம்ம அவங்க அவங்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதாவது இது வந்து நான் சொல்கிறது வளர்கிற குழந்தைங்க, அதை கொஞ்சம் ஒரு இப்போ தான் இது வந்து பிறந்த குழந்தைங்கள்லேருந்து நம்ம சொல்லலாம், இதை ஃபாலோ பண்ணலாம். இல்லை இப்போ தான் ஒரு நாலு ஒரு மூணு வயசு ரெண்டு வயசு அப்படின்னாலும் இதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.